தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் கென்யா தேசத்துக்காக, இந்த உலக நாடுகளின் வரிசையிலே கென்யா நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த கென்யா குடியரசு என்பது கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகரம் நைரோபி ஆகும். இந்த நாடானது சுமார் ஐந்து ஐந்து கோடியே இருபத்தி நான்கு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்டுள்ள இந்த நாட்டுக்காக நாம் ஜெபிப்போம். கென்யா நாற்பத்தி ஏழு அரை தன்னாட்சி மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கென்யாவில் ஓரினச் சேர்க்கை செயல்கள் வந்து சட்டத்துக்கு விரோதமானவைகளாக கருதப்படுகிறது. கென்யாவிலே அறுபத்தி ஒன்பது மொழிகள் பேசப்படுகின்றன. அது மாத்திரமல்ல, கென்யாவிலே மகப்பேறு இறப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. நாம் இன்றைக்கு கென்யா தேசத்துக்காக தேவனை நோக்கி பார்ப்போம். எண்பத்தி ஆறு சதவீதத்துக்கு மேலாக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கிறிஸ்து இவர்களுக்குள்ளே தேவ வசனமானது வளர்ந்து பெருகத்தக்கதாய் நாம் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி கென்யா தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே கென்யா தேசத்துக்காக தேவ சமூகத்துல நாங்க ஒருமனப்பட்டவர்களாக வருகிறோம் ஆண்டவரே. ஐந்து கோடியே இருபத்தி ஏழு இருபத்தி நான்கு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த கென்யா தேசத்தை கர்த்தர் நினைவு கூறும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. இங்குள்ள திருச்சபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இங்குள்ள கிறிஸ்தவர்களுக்காக நான் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவ வசனமானது இவர்களுக்குள்ளே வளர்ந்து பெருகத்தக்கதாய், திருச்சபையில எழுப்புதல் உண்டாகத்தக்கதாய், ஒவ்வொரு கென்ய மக்களும் ஆண்டவரே சாட்சி நிறைந்த வாழ்க்கை உள்ளவர்களாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அவர்களுடைய ஒவ்வொருவருடைய பாவங்களும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகப்பேறு நேரத்துல ஆண்டவரே அப்பா ஆண்டவரே இறப்பு அதிகமாய் இருக்கிறது என்று நாங்கள் ஆண்டவரே கேள்விப்படுகிறோம். கர்த்தர் இந்த நாளிலே மனம் இறங்கி ஆண்டவரே பெண்கள் ஒவ்வொருவரையும் சிறு பிள்ளைகளையும் கர்த்தர் காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஓரினை சேர்க்கைக்கு ஆண்டவரே தடையுள்ள இந்த நாட்டுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்டிலே உள்ள ஒவ்வொரு வாலிபர்களும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வளர்ந்து பெருக கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவர் இந்த கென்யா தேசத்தை கர்த்தர் இந்த நாளை நினைவு கூறுங்க ஆண்டவரே. உங்க சாயலின்படி உருவாக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, இவர்கள் ஒரு நாளும் ஆண்டவரே அப்பா பிசாசுக்கு அடிமையாகி விடாதபடிக்கு ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் கட்டப்பட்டவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆளுகிறவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் உண்மையோடும் உத்தமத்தோடும் தங்களுடைய பணியை செய்ய கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே இந்த கென்ய நாட்டை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துங்க. இதற்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காமல் போகும்படியாய் ஜெபிக்கிறேன். கென்ய தேசம் எங்கும் பரிசுத்தம் உண்டாகட்டும். தேவனுடைய இரண்டாம் வருகையிலே ஆண்டவரே இந்த கென்ய தேசமானது எதிர்கொண்டு வரத்தக்கதாய் ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே அந்த மனவாட்டிக்குரிய ஆயத்தத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.